கோவையினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல ஈரோடு திருப்பூர் நீலகிரி இந்த மாதிரியான மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு கூட மிக முக்கிய தேவையாக இருந்தது கோவை விமான நிலையத்தினுடைய விரிவாக்க பணிகள் கோவை விமான நிலையத்தை சர்வதேச தரத்திலான விமான நிலையமாக மாற்றுவதற்கு மாநில அரசு நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள் இப்போது ஒரு வழியாக நிலங்கள் தேவைப்படக்கூடிய நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்பட்டு நீண்ட நாட்களுக்காக நீண்ட நாட்கள் அந்த விவசாயிகளுக்காக கொடுக்க வேண்டிய இழப்பீடு தொகையெல்லாம் மாநில அரசு கொடுத்ததற்கு பின்பாக முக மிக முக்கிய காரணமாக விமான நிலையத்தை விமான நிலைய ஆணையகம் மேம்படுத்துவது என்றால் அது இந்தியாவோட ஏர்போர்ட் அத்தாரிட்டி அவங்க மட்டும்தான் டெவலப் பண்ண முடியும் அப்படி இல்லைன்னு சொன்னா வேறு எந்த பிரைவேட் நிறுவனத்துக்கு கொடுத்தா கூட அதில் மாநில அரசையும் ஒரு பங்குதாரராக சேர்க்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையின் காரணமாக இத்தனை நாட்கள் அந்த பணிகள் எல்லாம் ஒரு தொய்வுற்ற நிலையில் இருந்தது அதாவது மத்திய அரசிலிருந்து செய்ய வேண்டிய பணிகள் இப்போது இன்று மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நல்ல செய்தியை எங்கள் பகுதி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் எப்படி ஒரு விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலங்களை கொடுக்கின்ற பொழுது மாநில அரசு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அதை மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் அதற்கு பின்பாக மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து அந்த விமான நிலையத்தை மேம்படுத்தும் இப்போது இது வரை தமிழக அரசு அந்த நிபந்தனைகளை வைத்துக் கொண்டிருந்ததை விலக்கி நாடு முழுவதும் எப்படி ஒரு மாநில அரசு விமான நிலைய விரிவாக்கத்திற்கோ அல்லது புதிதாக அமைப்பதற்கோ நிலங்களை கொடுக்கிறார்களோ அதே போல தமிழக அரசும் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலங்களை கொடுக்க தயாராக உள்ளது என்கின்ற தகவலை இன்று தெரிவித்திருக்கிறார் இது மிக நீண்ட வருடங்களாக எங்கள் பகுதியினுடைய பல்வேறு தரப்பு மக்கள் தொழில்துறையை சார்ந்தவர்கள் மாணவர்கள் சுற்றுலா பயணிகள் ஏனென்றால் நீலகிரி மாவட்டத்திற்கு வரக்கூடியவர்கள் ஈஷா மாதிரியான இடத்திற்கு வரக்கூடியவர்கள் எல்லாமே அந்த சுற்றுலாவும் இப்போது பெருகி கொண்டிருக்கிறது இந்த வேளையில் இந்த ஒரு நல்ல செய்தியை நல்ல முடிவினை எடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இவை இல்லாமல் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாகவே கோயம்புத்தூருக்கு ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது அவரிடம் எங்கள் தொகுதி சார்ந்த சில அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பற்றி பேச வேண்டும் என நேரம் வேண்டும் என கேட்டிருந்தேன் அதை இன்று தான் அந்த நேரத்தை வந்து அவருடைய அலுவலகம் எங்களுக்கு கொடுத்தாங்க எங்களோடு கோவை பகுதியைச் சேர்ந்த எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் பேராசிரியர் கனகசபாபதி அவர்களும் மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி சுமதி வெங்கடேஷ் அவர்களும் மூன்று பேரும் இன்று அவரை சந்தித்து பேசுகின்ற பொழுது கோவை பகுதிக்கு மாஸ்டர் பிளான் அது வந்து வெறும் மாவட்டத்தை உள்ளடக்கியதாக இல்லாமல் திருப்பூர் நீலகிரி ஈரோடு இந்த மாதிரியான மாவட்டங்களையும் இணைத்து அந்த பகுதிக்கான மாஸ்டர் பிளானாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வந்து வச்சிருக்கேன் இது ஏற்கனவே அசம்பிலையும் பேசியிருந்தேன் இவை இல்லாமல் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பின்பாக இங்க எப்படி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இருக்கிறதோ அந்த போல கோவை மதுரைக்கெல்லாம் அறிவித்தார்கள் ஆனால் அந்த அறிவிப்பு அறிவிப்பாகவே இருந்தது இதுவரை அது செயலாக்கத்திற்கு வரவில்லை அது உடனடியாக கவனிக்கிறேன் என மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார் இவை இல்லாமல் என்னுடைய தொகுதியிலே ஏனென்றால் அது நகர்ப்புற பகுதியாக இருக்கின்றதால் வாகன அடுக்கங்கள் மல்டி லெவல் கார் பார்க்கிங் அமைக்கணும் அதே போல் நொய்யல் நதியிலே இருந்து கழிவுகள் சுத்தப்படுத்தப்படாமல் அதை சுத்திகரிக்காமல் அப்படியே நேரடியாக விடுகின்ற ஒரு சில இடங்களை எல்லாம் குறிப்பிட்டு இதை உடனடியாக கவனிக்க வேண்டும் நீர்நிலைகளை எல்லாம் பார்க்க வேண்டும் சொல்லியிருக்கேன் இவை இல்லாமல் குடிசை மாற்று வாரியத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகள் காலதாமதமாகிறார் சிஎம்சி காலனி இந்த வெரைட்டி ஹால் ரோடு காலனி எல்லாமே லேட் ஆகிட்டு இருக்கு அதெல்லாம் உடனடியாக விரைந்து முடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம் அந்த கோரிக்கைகளோட மனுவை நான் என்னோட சோஷியல் மீடியா ஹேண்டலில் ஷேர் பண்ணுறேன் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம் சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில் இருந்தது என்னோட பகுதிக்காகவும் என்னை வந்து வெற்றி பெற செய்து என் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய கோவை மக்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆர்வத்தின் காரணமாக இதற்கான வாய்ப்பை கொடுத்து

நீங்கள்லாம் அசம்பிளிலையும் பார்த்துட்டு இருக்கீங்க அசெம்ளிலையும் நான் பல்வேறு முறை ரைஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் விமான நிலையத்தினோட அந்த பணிகள் என்பதை நான் அவரிடம் அது வந்து நேரடியாக தெரிவித்து இதில் என்ன ஒரு பாலிசியில சிக்கல் இருக்கு ஏனென்றால் நான் இதற்காக மத்திய அரசாங்கத்திடம் பேசுகின்ற பொழுது மாநிலத்திற்கு தகுந்த மாதிரி கொள்கை முடிவுகளை மாற்ற முடியாது ஏனென்றால் நிலத்தை எடுத்து கொடுக்கின்ற மாநில அரசு அவர்களுக்கென்று கோரிக்கைகள் வருகின்ற பொழுது அதை ஒரு நேஷனல் பாலிசி மூலமா தான் டிசைட் பண்ண முடியும் அதனால் மத்திய அரசு தகவல் அந்த தகவல்களை தெரிந்து கொண்டு அதை அவரிடம் நேரில் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அவருக்கு அந்த முறை வந்தபோது போது கேட்டேன் அவருக்கு நேரில் வாங்கன்னு சொன்னாரு கூடவே இந்த மற்ற விஷயங்களை நான் சொன்னது எல்லாமே ஏற்கனவே பலமுறை நான் அசம்பளியில பேசினதுதான் ஆனால் இன்று விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக வருகின்ற பொழுது அதையும் சேர்த்து அவருடைய கவனத்திற்கு தனிப்பட்ட கவனத்திற்கு எடுத்து சென்று அதை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் அதனால நீங்களும் சொன்ன மாதிரி திமுக பாஜக இந்த உறவு மத்திய அமைச்சர் அந்த விழாவுக்கு வந்தது அதை ஒட்டி எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு நான் அந்த கதைகளுக்குள்ளெல்லாம் போக வரல நாங்கள் எப்போதுமே ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அவர்கள் பிரச்சனை இருக்கிறதோ அதை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளாக எங்கள் பணிகளை எப்போதும் செய்து கொண்டிருக்கிறோம் அதனால இதுல நீங்க வேற விஷயத்தெல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா அது உங்களோட கற்பனை கோவை மாவட்டத்தில் மெட்ரோ ட்ரெயினுக்கான திட்டமும் இல்லை நான் அதுவும் என்னோட கோரிக்கையில கொடுத்திருக்கேன் கோவை மெட்ரோவுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ரிப்போர்ட்ல ஒரு சில புளோஸ் இருக்கு ஏன்னா நேற்று வந்து அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் அந்த ரூல்ஸில் வந்து அந்த அந்த திட்டத்தினுடைய மதிப்பீடுகளில் எங்கே மாற்றங்கள் செய்ய வேண்டி இருக்கோ அந்த மாற்றங்களை செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதற்காக மத்திய அரசிடம் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இதை இல்லாமல் இன்று வந்து நடந்த கூட்டத்தில் சென்னை மெட்ரோவை பற்றி கூட சொன்னாங்க சென்னை மெட்ரோவில் என்ன மாதிரி டிஃபிகல்ட்டி இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஃபண்டிங் வந்து வராதக்கூடிய அந்த சிக்கலையும் சொன்னாங்க அதற்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகத்தினுடைய நலனுக்காக தமிழகத்தினுடைய திட்டங்களுக்காக என்னவெல்லாம் முயற்சிகள் நாங்கள் மேற்கொள்ள வேண்டுமோ அதை நிச்சயமாக மேற்கொள்கிறோம் என்பதையும் அவரிடம் கூறியிருக்கிறேன் செம்மொழி பூங்கா வந்து முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க அதனோட பணிகள் தொடங்காம இருந்தது அதனோட துவக்க விழா நடந்திருக்கு ஆனா கூட மத்திய சிறைச்சாலையை இடமாற்றம் பண்ண வேண்டியிருக்கு அந்த பணிகள் எல்லாம் பெண்டிங் இருக்கு இது இல்லாம கூட

ஒரு வந்து சார் ஒரு திறமைக்கு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு ஒரு சில நபர்களை கன்சல்டண்டாக எடுத்துவாங்க அந்த மாதிரி மத்திய அரசாங்கம் ஒரு சில குறிப்பிட்ட துறைகளில் அந்த துறையில் திறமை வாய்ந்த ஒரு சிலரை வந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அதை அப்பாயிண்ட் பண்றதுக்கான ஒரு ஏற்பாடு தான் அது அது ஒன்றும் பர்மனண்ட்டும் கிடையாது ரெண்டாவது அது ரிசர்வேஷனுக்குள்ள போய் பாதிக்கிற அளவுக்கும் கிடையாது ரொம்ப மினிமம் பொசிஷன்ல தேவைப்படக்கூடிய எக்ஸ்பர்ட்டுகளை உள்ள கொண்டு வரதான் சார்ந்தோட பிரதமர் ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டோட எல்லா அமைச்சர்களும் பிஜேபி அமைச்சர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் சார்ந்தவர்கள் கட்சி எழுதக்கூடிய தேசிய இருந்து நாங்க வரைக்கும் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அத்தனை பேரும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவங்க இதாங்கத்தையுமே மக்கள் ஆர் எஸ் எஸ் பின்னணி இருக்கிறவங்க கிட்ட ஒப்படைச்சாச்சு அதற்கு பின்னால இந்த கேள்விகள் அர்த்தமற்றது

நிறைய அரசு அதிகாரிகள் நாங்கள் திராவிட சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய சித்தாந்தத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கு ஆனால் அது அவருடைய பணிகளில் அவர்கள் அந்த பணிகளை நேர்மையாக மேற்கொள்கிறார்களா என்பதுதான் முக்கியம் நன்றிங்க